5 வருடங்களுக்கு ஒருமுறை ஜனநாயக கடமையை நிறைவேற்றிட கிடைக்கும் அரிய வாய்ப்பினை இந்த ஆண்டில் பயன்படுத்த இருக்கிறார்கள் இந்திய பொதுமக்கள். ஆட்சியில் இருப்பவர்கள், ஆட்சிக்கு வர நினைப்பவர்கள், இளைஞர்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள், மாணவ மாணவிகள் உட்பட அனைத்து தரப்பு மக்களுக்கும் அடுத்ததாக தங்களை ஆள தகுதியுள்ள பிரதமரை தேர்ந்தெடுக்கும் ஆர்வம் இப்போதே தொற்றிக்கொண்டு விட்டது. தமிழகத்தை பொறுத்தவரையில் புரட்சி தலைவி அம்மா மற்றும் கலைஞர் கருணாநிதி ஆகிய இருவரும் ஆளுமைகளின் மறைவுக்கு பிறகு வரும் முதல் தேர்தல் என்பதால் 2019 பாராளுமன்ற தேர்தலுக்கு இந்திய அளவில் பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. தமிழக அரசியலை வழிநடத்திய இரு பெரும் துருவங்கள் மறைவினை அடுத்து ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்ப புதிய ஆளுமைகள் தங்களை தொடர்ந்து தயார்படுத்தி வந்த நிலையில் தங்கள் திறமைகளை சோதிக்கும் ஒரு களமாக இந்த பாராளுமன்ற தேர்தலை பயன்படுத்த இருக்கிறார்கள். மக்களும் ஆவலோடு காத்திருக்கிறார்கள். தமிழகத்தில் 39 மற்றும் புதுச்சேரியில் ஒரு பாராளுமன்ற தொகுதி என்று மொத்தம் 40 பாராளுமன்ற தொகுதிகளுக்கு நடைபெற இருக்கும் இந்த தேர்தல் யுத்தத்தில் ஒவ்வொரு கட்சியினரும் தங்கள் வேட்பாளராக யாரை முன்னிறுத்தப் போகிறார்கள், அந்த வேட்பாளருக்கு உள்ள சாதக பாதகங்கள் என்னென்ன, வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறது என்பது உட்பட பல்வேறு விஷயங்களை அலசி ஆராய இருக்கிறது இந்த நிகழ்ச்சி தொகுப்பு. தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் ஒன்றான தென்காசி பாராளுமன்ற தொகுதியை பற்றி இப்போது காண்போம். தென்காசி மக்களவைத் தொகுதி 2008ஆம் ஆண்டு நடைபெற்ற தொகுதி மறுசீரமைப்புக்கு பின் தென்காசி, கடையநல்லூர், வாசுதேவநல்லூர், சங்கரன்கோவில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியிருக்கிறது. 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் சேர்த்து 7,25,047 ஆண் வாக்காளர்களும் 7,47,548 பெண் வாக்காளர்களும் 79 மூன்றாம் பாலினத்தவர் வாக்காளர்களுமாக மொத்தம் 14,72,674 வாக்காளர்கள் இந்த தொகுதியில் இருப்பதாக ஜனவரி 31, 2019 அன்று தமிழக தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியல் மூலம் தெரிய வருகிறது. கடந்த 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட வசந்தி முருகேசன் 4,24,586 வாக்குகளும், திமுக கூட்டணியில் போட்டியிட்ட புதிய தமிழகம் கட்சி வேட்பாளர் டாக்டர் கிருஷ்ணசாமி 2,62,812 வாக்குகளும், மதிமுக சார்பில் போட்டியிட்ட சதன் திருமலைக்குமார் 1,90,233 வாக்குகளும், காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட ஜெயக்குமார் 58,963 வாக்குகளும் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் சார்பில் போட்டியிட்ட லிங்கம் 23,528 வாக்குகளும் பெற்றனர்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் முக்கிய அரசியல் கட்சிகளின் சார்பில் தென்காசி மக்களவை தொகுதிக்கு நிறுத்தப்பட வாய்ப்பிருக்கும் வேட்பாளர்களை பற்றி இப்போது விரிவாக பார்ப்போம். 2014ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவை 40 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட வைத்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் அரசியல் செல்வாக்கில் இந்தியா முழுவதும் வீசிய மோடி அலை தமிழகத்தில் காணாமல் போனதோடு தென்காசி தொகுதியை பொறுத்தவரையில் இதுவரையில் நடைபெற்ற 16 மக்களவைத் தேர்தலில் 9 முறை வெற்றி பெற்ற மற்றொரு தேசிய கட்சியான காங்கிரஸ் கட்சியும் சேர்த்து தோற்கடிக்கப்பட்டது மிக பெரும் சாதனையாக பார்க்கப்பட்டது. ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்களது மறைவுக்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட மிகப்பெரிய குழப்பங்களினால் சின்னம்மா என்று அழைக்கப்படும் திருமதி வி.கே. சசிகலா மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற பெயரில் தனி கட்சி தொடங்கி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய செல்வாக்கினை பெற்றிருப்பதும் தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுத்து இருப்பதும் இந்த தேர்தலில் அம்மா அவர்களால் நேரடியாக எதிர்க்கப்பட்ட பிஜேபி மற்றும் பாமக தேமுதிகவுடன் தற்போதைய இபிஎஸ் ஓபிஎஸ் தலைமையிலான அதிமுக கூட்டணி சேர்ந்துள்ளதும் முந்தைய தேர்தலின் அதிமுக கணக்குகளை நிச்சயமாக மாற்றி எழுத இருக்கிறது என்று கூறுகிறார்கள் அரசியல் வல்லுநர்கள். அதிமுக சார்பில் அதன் கூட்டணி கட்சியான புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு இந்த முறை வாய்ப்பு அளிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. தான் ஏற்கனவே போட்டியிட்ட தொகுதி என்பதால் தென்காசி தொகுதியை முன்வைத்தே அதிமுகவுடன் அவர் கூட்டணி வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதனால் அதிமுக சார்பில் மற்ற வேட்பாளர்கள் போட்டியிட வாய்ப்பு குறைவு. போட்டியிட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் தற்போதைய எம்பி வசந்தி முருகேசனுக்கு வாய்ப்பு அளிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. திருமதி வி.கே. சசிகலா மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் தலைமையில் செயல்படும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் அதிமுகவின் பெருவாரியான வாக்கு வங்கியை தன்னிடத்தை வைத்துள்ளதும் இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கருதப்படும் தொகுதிகளிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடிய தொகுதியாக அரசியல் வல்லுநர்கள் இந்த தொகுதியை கணிப்பதாலும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் பல நிர்வாகிகள் இடையே கடும் போட்டி நிலவுவதாக கூறப்படுகிறது. அக்கட்சியின் மாநில இளைஞரணி துணை செயலாளர் சின்னத்துரை, நெல்லை புறநகர் வடக்கு மாவட்ட கழக இணை செயலாளர் சுமதி கண்ணன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு மகளிர் அணி செயலாளர் கவிதா மகேஸ்வரன், மாவட்ட வழக்கறிஞர் அணி செயலாளர் அருள்ராஜ், மாவட்ட மாணவர் அணி துணை செயலாளர் பாலீஸ்வரன், மாவட்ட மகளிர் அணி இணை செயலாளர் சரஸ்வதி, மாவட்ட மாணவர் அணி துணை செயலாளர் தனபால் ஆகியோருடன் விருதுநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளும் இந்த பாராளுமன்ற தொகுதிக்குள் வருவதால் விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் பொதுக்குழு உறுப்பினர் சந்தோஷ்குமார், விருதுநகர் மேற்கு மாவட்ட கழக இணைச் செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ சந்திரா, மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் முன்னாள் யூனியன் சேர்மன் பொன்னுத்தாய், மாவட்ட இளம்பெண்கள் பாசறை செயலாளர் எஸ் பிரியா, வத்ராய்ப்பு பேரூர் கழக செயலாளர் ஆர் சிட்டிபாபு ஆகியோரில் ஒருவர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது.
காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், மதிமுக போன்ற பல்வேறு கட்சிகளுடன் கூட்டணி அமைத்திருக்கும் திமுக தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் இதுவரை ஒருமுறை கூட வெற்றி பெற்றது கிடையாது என்பதால் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் அல்லது கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இந்த தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு அளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி சார்பில் கடந்த தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த ஜெயக்குமார் அல்லது தென்காசி கேபி மருத்துவமனை டாக்டர் சந்திரகுமார் அல்லது முன்னாள் நிலக்கோட்டை எம்எல்ஏ பொன்னம்மாளின் பேத்தியும் காங்கிரஸ் மாநில மகளிரணி தலைவியுமான ஜான்சி ராணி ஆகியோரில் ஒருவர் வேட்பாளராக நிறுத்தப்பட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்படும் பட்சத்தில் முன்னாள் எம்பி லிங்கமுடன் நெருக்கமாக பணியாற்றிய ராஜா என்பவருக்கு வாய்ப்பு அளிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை திமுகவை போட்டியிட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆ. துரை என்பவருக்கு வாய்ப்பு அளிக்கப்படலாம் என்று திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. 40 தொகுதிகளில் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்திருக்கும் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி சார்பில் நெல்லை மண்டல ஒருங்கிணைப்பாளர் ராம்குமார் அல்லது மாநில இளைஞர் பாசறை நிர்வாகி மதிவாணன் ஆகிய இருவரில் ஒருவர் போட்டியிட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. வேட்பாளர்களை கட்சிகள் முறையாக அறிவித்த பின் ஒவ்வொரு கட்சியின் வேட்பாளர்களை பற்றியும் அக்கட்சிகளுக்கு உள்ள வெற்றி வாய்ப்புகளை பற்றியும் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் விளக்கமாக காண்போம்.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.